ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பூசணிக்காயை வச்சு ஒரு டிஷ் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லோரும் பார்க்குறீங்க, ஆனால் லைக் கூட போட மாட்டேங்கிறீங்க. Thank you. இப்போ வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பூசணிக்காய் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இந்த மாதிரி அகலமான வடைச்சட்டி வச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். நல்லா பொடிட்டோம். பொடிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று பெருசாக கட் பண்ணி போட்டுக்கலாம். உங்களுக்கு பொரியல் மாதிரி வேணும்னா பூசணிக்காயை அந்த மாதிரியே போட்டுக்குங்க. நான் கொஞ்சம் வந்து சத சதன்னு கிரேவி மாதிரி வைக்கணுன்ட்டு பார்க்குறேன். அதனால் கொஞ்சம் வந்து பூசணிக்காயை எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 4-5 பீஸ், 5-6 பீஸ் கட்ட எடுத்து வச்சுக்கலாம். இது இருக்கட்டும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கு பக்கமாக போட்டுக்கலாம். இப்போது குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ வந்து தக்காளி வந்து 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். அதில் பாதி மட்டும் போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டும் தக்காளி. இப்போ தக்காளி ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இந்த பூசணிக்காயை போட்டுக்கலாம். இப்போ வந்து பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் லைட்டாக கொஞ்சம் தூவிக்கலாம்.
இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டும். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போது லைட்டாக கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு தான் நான் போட்டிருக்கேன். கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சு வேக வைக்கலாம். இப்போது பூசணிக்காய் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, இந்த தோலையெல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. ஏன்னா மிக்சியில் போட்டு அடிக்கிறதுக்கு வந்து தோல் இல்லாமல் இருந்ததுனா தான் கொஞ்சம், இல்லைனாக்கா அது ரொம்ப ஹார்டாக இருக்கிறதுனால பிளேடு இதாயிரும். தக்காளி வந்து பேலன்ஸ் வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு இது கூட உப்பு கொஞ்சம் சேர்த்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இது கூடவே நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் சேர்த்துல. இப்போ வந்து இதை வந்து அதில் ஊற்றிக்கலாம். இப்போ காய் வந்து நல்லா ஓரளவுக்கு பாதி அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ வந்து இந்த அரைச்சி வச்சதை இதில் ஊற்றிக்கலாம். காரம் கொஞ்சம் சேர்த்தி போட்டுக்கோங்க. ஏன்னா பூசணிக்காய் வந்து கொஞ்சம் இனிப்பு தன்மையாக இருக்கும். அதனால் காரம் கொஞ்சம் சேர்த்தி போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும் இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா. தண்ணி சும்மா லைட்டாக ஊற்றுனீங்கன்னா போதும், அதிகம் தேவையில்லை. வேகிற அளவுக்கு ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி வந்து தேவையான அளவு ஊற்றியாச்சு. நான் ஏன் தேங்காய் சேர்த்துலைனாக்கா இதுவே இனிப்பு தான். தேங்காய் சேர்த்துனோன்னா இன்னும் நல்லா இனிப்பாக இருக்கும். அதனால் தேங்காய் சேர்த்துல. நல்லா காரம் வந்து நல்லா சேர்த்துக்குங்க. சேர்த்து வச்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி வச்சு வேக வைக்கலாம். இப்போ மூடி வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம குழம்பு மிளகாத்தூள் வந்து லைட்டாக தான் போட்டிருந்தோம். இப்போ ஒரு 2 ஸ்பூன் பக்கமாக போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விட்டு மூடி வச்சுக்கலாம். நல்லா வேகட்டும், மூடி வச்சுக்கலாம். இப்போ வந்து பூசணிக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா காரசாரமாக நல்லா இருக்குது. இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து கொத்தமல்லி தழை லைட்டாக தூவிக்கலாம்.
கருவேப்பிலையும் கொஞ்சம் தூவிக்கலாம். தூவி இறக்கிக்கலாம். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு பூசணிக்காய் கிரேவி வந்து எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நீங்கள் லைக் போடுங்க. லைக் என்ன சும்மா அப்படியே ஒரு தட்டு தட்டுனிங்கன்னா லைக் விழுந்துடும். லைக்கே ஒருத்தர் போட மாட்டேங்கிறீங்க. லைக் போடுங்க. Thank you. அடுத்த வீடியோவில் வேற ஒரு டிஷ்ஷோட பார்க்கலாம்.